எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் PRITHIVI RAJ. Welcome to VERANDA Race. So எல்லாருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நாம வெனஸ்டே, அதாவது இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா இந்த கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஓகே, ஸோ வாங்க செஷன் ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட Veranda Race Bank SSC and railway சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வரும். ஸோ செஷன் ஆரம்பிக்கலாம் வாங்க. ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ போர்ச்சுகலோட பிஎம்மா ஒருத்தர் வந்திருக்காங்க. சரியா? யாருன்னு பார்த்தீங்கன்னா லூயிஸ் மாண்டெனக்ரோ அப்படிங்கிறவங்க போர்ச்சுகலோட பிரைம் மினிஸ்டரா அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. சரியா? ஸோ அவரை சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகலோட பிரசிடென்ட் தான் என்ன பண்ணியிருக்காங்க, லூயிஸ் மாண்டெனக்ரோவை என்ன பண்ணியிருக்காங்க, பிஎம்மா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? இது ஒரு முக்கியமான நியூஸ். ஸோ பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, லூயிஸ் மாண்டெனக்ரோ. ஸோ எந்த கண்ட்ரிக்கு? போர்ச்சுகலுக்கு. சரியா? அண்ட் இவர் யார் ஜெயிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டோனியோ காஸ்டாவை ஜெயிக்கிறாரு. சரியா? இது ரொம்ப முக்கியமான நியூஸ். சரியா? Luis Montenegro. Okay, so உங்களுக்கான ரெண்டாவது நியூஸ் இன்னைக்கு என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யாருன்னு பார்த்துருவோம். சரியா? ரைட். ஸோ போர்ச்சுகலோட கேபிட்டல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லிஸ்பன். ஆனா அங்க இருக்கக்கூடிய அபிஷியல் லாங்குவேஜ் என்னன்னா போர்ச்சுகீஸ். அங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட் யாரு? மார்க்கல்லோ ரெபலோ டி சௌசா. சரியா? அது அவர் தான் யாரு? போர்ச்சுகலுடைய பிரசிடென்ட். இந்த இருக்காரு பாருங்களே. சரியா? சோ ஒரு நிமிஷம் என்னப்பா, ஓகே சரி. ஸோ போர்டு எழுத மாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஸோ அதுக்கடுத்து ஸோ பிரசிடென்ட் யாரு? மார்க்கெல்லோ ரெபலோ டா டி சவுசா. சரியா? ஸோ பிஎம் வந்து லூயிஸ் மாண்டனெக்ரோ அண்ட் கரன்சி வந்து ஈரோ. சரியா? ஸோ உங்களுக்கான நெக்ஸ்ட் நியூஸ் அண்ட் அதுக்கான முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, so financial service institute bureau வந்து ரெண்டு பேரை, சரியா, ஸோ சிஎம்டியா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கு. ஒருத்தவரை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா அஷூரன்ஸ் கம்பெனிக்கும், இன்னொன்று யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் சிஎம்டியா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கு. சரியா? யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிஜா சுப்பிரமணியம் சிஎம்டி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க சிஎம்டியா. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ இந்தியா அஷூரன்ஸ்க்கு. சரியா? சேர்மனாகவும் மேனேஜிங் டைரக்டராகவும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு? நியூ இந்தியா அஷூரன்ஸ்க்கு. சரியா? யார? கிரிஜாவை. அதே மாதிரி புபேஷ் சுஷில் ராகுல யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க சிஎம்டியா. சரியா? ஸோ கிரிஜாவை வந்து நியூ இந்தியா, சரியா, நியூ இந்தியாவுக்கும் அது மட்டும் இல்லாம புபேஷ் சுஷில யுனைடெட் இந்தியாவுக்கும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ இது ஒரு முக்கியமான நியூஸ். அண்ட் யாரு உங்களை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பியூரோ. சரியா? ஸோ உங்க தான் செலக்ட் பண்றாங்க. ரைட்? ஸோ உங்களுக்கான அடுத்த நியூஸ். ஓகே, ஆக்சுவலா கிரிஜா இப்போ எதுக்கு வந்து சிஎம்டியா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் கம்பெனி ஆஃப் இந்தியாவுக்கு வந்து சிஎம்டியா இருக்காங்க. அவங்களதான் இப்போ என்ன பண்றாங்க, நியூ இந்தியா இன்சூரன்ஸ்க்கு சிஎம்டியா போடுறாங்க. ரைட்டா? அதே மாதிரி புபேஷ் ஜெனரல் மேனேஜரா இருக்காங்க அதே கம்பெனியில. சரியா? ஸோ உங்களுக்கான இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா FSIB, அதாவது ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பியூரோ இருக்குல்ல, ஸோ அது எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2022, சரியா, ஜூலை 1ஆம் தேதி தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அண்ட் அதோடைய சேர்மனா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பானு பிரதாப் சர்மா அப்படிங்கிறவங்க அதோடைய சேர்மனா இருக்காங்க. சரியா? ஸோ உங்களுக்கான அடுத்த நியூஸ். ஸோ மைக்ரோசாஃப்ட் விண்டோ அண்ட் சர்ஃபேஸோடைய சீஃபா ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பவன் டவுலூரி. ஓகே, ஸோ இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ சீஃபா எதுக்கு? விண்டோஸ் அண்ட் சர்வீஸ் உடைய சீஃபா. சரியா? ஸோ மைக்ரோசாஃப்ட் தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இவர் ஐஐடி மெட்ராஸ் இருக்குல்ல, அதோடைய பழைய ஸ்டூடெண்ட், அதாவது அலுமினி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
So Google parent Alphabet is led by யாரால? Sundar Pichai, also an alumni of same. Okay, so IIT Madras இருக்கார்ல, மெட்ராஸ் இருக்காங்க இருக்குல்ல, ஸோ அதுலதான் சுந்தர் பிச்சையுமே படிச்சாரு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அவர் தான் வந்து இப்போ கூகுளுடைய பேரண்ட் கம்பெனியான ஆல்பபெட்டை வந்து தலைமை தாங்குறாரு. Okay, and Microsoft itself has a Satya Nadella as chief executive who has headed the company since 2014. And மத்திய மைக்ரோசாஃப்டுடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவா யார் இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சத்யா நாடெல்லா வந்து இருக்காரு. சரியா? இவர் தான் என்ன பண்றாங்க, 2014ல இருந்து வந்து சீஃபா இருக்காங்க. சரியா? ஸோ இது ஒரு முக்கியமான நியூஸ், ரைட்? ஸோ அடுத்து ஸோ ஒவ்வொரு கம்பெனியுடைய ஹெட்டை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நோட் பண்ணிக்கோங்க சிஇஓஸ. இப்போ காக்னிகன்டோடைய சிஇஓ யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவிக்குமார். அதே மாதிரி ஐபிஎம்க்கு அரவிந்த் குமார், பாலோ ஆல்டோ நெட்வொர்க்ஸ்க்கு நிகேஷ் அரோரா, அண்ட் யூடியூப்க்கு நீல் மோகன், அண்ட் அடோப்க்கு வந்து சந்தானு நாராயண். தெரியும், நீங்க பார்த்தா தெரியும், மோஸ்ட்லி வந்து இந்தியன்ஸ் தான் இருக்காங்க எல்லாத்துக்குமே சிஇஓ ஹெட்டா, ரைட்? ஓகே, ஸோ இது ஒரு முக்கியமான நியூஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாம். So high commission of India இருக்காங்கல்ல, கொலம்போல இருக்காங்க. ஸோ அவங்க வந்து புத்திஸ்ட் எக்ஸிபிஷனை வந்து அன்வீல் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சம்போதி மகாவிகாரா டெம்பிள்ல. சரியா? ஸ்ரீ சம்போதி மகாவிகாரா டெம்பிள் அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, புத்திஸ்ட் எக்ஸிபிஷன் நடத்துறதுக்காக நம்மளுடைய ஹை கமிஷன் ஆஃப் இந்தியா கொலம்போல இருக்காங்க, அதை அவங்க அன்வீல் பண்ணியிருக்காங்க. சரியா? இது ஒரு முக்கியமான நியூஸ். ஓகே, ஸோ இதுல வந்து புத்திஸ்ட் சம்பந்தமான போட்டோ, அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ஷோகேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சொல்றாங்க. இப்ப புத்திசத்தை ஃபாலோ பண்ணவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பிரதிபலிக்கிற விதமாக நிறைய போட்டோஸ், அது மட்டும் இல்லாம நிறைய வந்து பொருட்கள் வந்து அங்க இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஓகே, சரி, கொலம்போ இங்க இருக்கு, ஸ்ரீலங்கால இருக்கு. சரியா? அப்ப ஸ்ரீலங்காவை பத்தி லைட்டா நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸ்ரீலங்காவுடைய லெஜிஸ்லேட்டிவ் யார் வந்து இப்போ ஒரே நிமிஷம், ரெண்டு கேபிட்டல் இருக்கு ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும். ஒன்னு லெஜிஸ்லேட்டிவ், இன்னொன்னு எக்ஸிகியூட்டிவ் அண்ட் ஜுடிக்கல் இருக்கு. ஓகேயா? ஸோ லெஜிஸ்லேட்டிவ் கேபிட்டல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயவர்தனேபுரா கோட்டை. ஸோ அதான் legislative capital. And executive and judicial capital என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொலம்போல இருக்கு. சரியா? ஸோ அதுக்கடுத்து ஸ்ரீலங்கன் கரன்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸ்ரீலங்கன் ருபி. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்காவோட பிரசிடென்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரணில் விக்ரமே சிங்கே. சரி, அவர் தான் வந்து என்னவா இருக்காரு, பிரசிடென்டா இருக்காரு. ஓகே, ஸோ அங்க பிஎம்மா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தினேஷ் குணவர்த்தனா. ஆனா இருக்கக்கூடிய லாங்குவேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அபிஷியல் லாங்குவேஜ் வந்து சிங்களா அண்டு தமிழ். சரியா, அதான் இருக்கு அங்க இருக்கக்கூடிய அபிஷியல் லாங்குவேஜா இருக்கு. சரியா, ஸோ அபிஷியல் லாங்குவேஜ் என்ன தெரிஞ்சுங்க, சிங்களா அண்டு தமிழ். அங்க இருக்கக்கூடிய பிஎம் யாரு, ஸ்ரீலங்காவோட பிஎம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தினேஷ் குணவர்தனா. அது மட்டும் இல்லாம ரணில் விக்ரமசிங்கா இருக்காருல்ல, சோ அவர் என்னவா இருக்காரு, பிரசிடென்டா இருக்காரு. கிளியரா? ஓகே, சோ அடுத்து போலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க போறது science அண்ட் டெக்னாலஜில இருந்து ஒரு அற்புதமான நியூஸ். சரியா? ஸோ ஒரு ஆஸ்ட்ராய்டுக்கு ப்ரொஃபசர் ஜெயந்த் மூர்த்தியுடைய பேரை வச்சிருக்காங்க. சரியா? ஸோ யாருப்பா அந்த ஜெயந்த் மூர்த்தி அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். இவர் தான் வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆஸ்ட்ராலஜி இருக்காங்க, ஆஸ்ட்ரோ பிசிக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதோடைய டேரக்டர், இப்போதைய ஆக்டிங் டைரக்டரா இருக்காரு. சரியா? சரி, இப்போ ஆஸ்ட்ராய்டு கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு பெயரையே யாருடைய பெயரை வச்சிருக்காங்க, இந்த ஜெயந்த் மூர்த்தி அவர்களுடைய பெயரை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. Kalaiyarasan good morning. சரி, எல்லாருமே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்கப்பா அப்படியே. சரியா? வீடியோக்கு எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க, வீடியோ பாக்குற எல்லாரும். சரியா? ஸோ இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் உடைய தற்போதைய என்னவா இருக்கா, சாரி முன்னாள் என்னவா இருக்காங்க, டைரக்டரா இருந்தாங்க. சரியா? ஓகே, ஸோ இந்த ஆஸ்ட்ராய்டுக்கு ஒரு பேர் ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பேரை வந்து ஜெயமூர்த்தி 215884 ஜெயமூர்த்தி அப்படின்னு வச்சிருக்காங்க. சரியா? அவ்வளவுதான். ஸோ இது ஒரு முக்கியமான நியூஸ். நெக்ஸ்ட் போயிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி இன்டர்நேஷனல் ஆஸ்ட்ரோனாமி யூனியன் இருக்குல்ல, ஸோ அதை லைட்டா பார்த்துருவோம். இது எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1919ல. சரியா? ஹெட் குவார்டர்ஸ் இங்க இருக்கு, பாரிஸ் பிரான்ஸ்ல இருக்கு. அண்ட் பிரசிடென்ட் யாரா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேப்ரா மெல்லாய் அப்படிங்கிறவங்க என்ன இருக்காங்க, பிரசிடென்டா இருக்காங்க. சரியா? இது ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ். ஸோ உங்களுக்காக நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட். சரியா? எப்பவுமே வருஷம் வருஷம் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, உலக பணக்காரர்கள் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சரியா? நிறைய ஆர்கனைசேஷன், ஸோ ஃபோர்ப்ஸா இருந்தாலும் சரி, ஹுருனா இருந்தாலும் சரி, சரியா, ப்ளூம்பர்க் இந்த மாதிரி நிறைய ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல Hurun global rich list so இப்போ வெளியே இருக்கு. சரியா? ஹுருன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் மும்பை வந்து பைஜிங்கை விட அதிக பணக்காரர் இருக்க வந்திருக்கு. சரியா? ஸோ தாண்டி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Okay, so the report unveils a total of 3279 billionaires globally. So உலகம் முழுக்க இருக்கக்கூடிய 3279 பில்லியனருடைய ரிப்போர்ட்டை இந்த ஒரு அதாவது தகவலை இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ பாஸ்ட் இயரை விட 127 பில்லியனர்ஸ் ஆட் ஆயிருக்காங்க. சரியா? ஒரு பில்லியனர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 8000 கோடி. சரி, 8000 கோடிக்கு அதிகமா வச்சிருக்காங்க இந்திய மதிப்புப்படி. சரியா? ஒரு பில்லியன்ங்கிறது 8000 கோடிக்கு அதிகமா வச்சிருக்காங்களா என்னன்னு சொல்லுவாங்கன்னா பில்லியனர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து 100 கோடி டாலர் வச்சிருந்தா அது பில்லியனர். 100 கோடி இந்தியன் மதிப்புப்படி கன்வெர்ட் பண்ணா 8000 கோடி. சரியா? ஓகே, சரி பார்க்கலாம். டாப் 10 கண்ட்ரிஸ் பில்லியனர் இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நியூயார்க்ல அதிக பில்லியனர்ஸ் இருக்காங்க. அது தொடர்ந்து லண்டன்ல நிறைய பில்லியனர்ஸ் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதை தொடர்ந்து வந்து பெய்ஜிங் இருந்துச்சு. ஆனா இப்ப அதை ஓவர்டேக் பண்ணி மும்பைல அதிக பில்லியனர் இருக்காங்க. அப்பா பாருங்க. ஸோ அதுக்கடுத்துதான் பெய்ஜிங், அதுக்கடுத்து Shanghai, Shenzhen, okay, Hong Kong, Moscow and 9வது இடத்துல இந்தியாவுடைய இன்னொரு சிட்டியும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நியூ டெல்லி. ஸோ நியூ டெல்லி வந்துருக்கு. அதை தொடர்ந்து சான் பிரான்சிஸ்கோவே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் சான் பிரான்சிஸ்கோ எவ்வளவு பெரிய சிட்டி அப்படின்னு. ஓகே, நல்லா ரிச்சான சிட்டி. ஆனா அதையே வந்து நம்ம நியூ டெல்லி வந்து ஓவர்டேக் பண்ணிருக்கு. அந்த அளவுக்கு பில்லியனர்ஸ் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து ஸோ கண்ட்ரீஸ், அதுக்கு முன்னாடி சிட்டிஸ் பார்த்தோமா, கண்ட்ரீஸ்ல எது டாப்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா சைனா, அது தொடர்ந்து யூஎஸ், அது தொடர்ந்து இந்தியா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ரைட்? ஸோ அதே மாதிரி லிஸ்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் பில்லியனர் யார் இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எலான் மஸ்க், டெஸ்லாவோட ஹெட். சரியா? அதே மாதிரி ஜெஃப் பெசோஸ், அதை தொடர்ந்து பெர்னால்ட் அர்னால்டு வந்து இருக்காரு. சரியா? அதை தொடர்ந்து Mark Zuckerberg, Larry Ellison, so அவங்க ஃபுல்லா இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஓகே, ஸோ வேற என்ன நியூஸ் இதுல இருந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான அவார்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. சரியா? யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மைக்கேல் டாலகிரண்டுக்கு. ஓகே, ஸோ என்ன அவார்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா எபல் பிரைஸ் அவார்டு. சரியா? இது எதுக்காக வழங்கப்படுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து மேத்தமெட்டிக்ஸ்க்கான தான். சரியா? ஸோ இது வந்து ஒரு இதை யார் ஃபர்ஸ்ட் வழங்குறா அப்படின்னு தெரிஞ்சுங்க. Norwegian Academy of Science and Letters Abel Prize அவார்டை வந்து வழங்குறாங்க. சரியா? யாருக்கு? பிரெஞ்சு மேத்தமெட்டிஷியனான மைக்கேல் டேலண்ட்டுக்கு. எதுக்காக? அவருடைய தியரி அண்ட் ஸ்டாக்காஸ்டிக்ஸ் ப்ராசஸஸ்க்காண்டி. சரியா? ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ பேர் என்னது? மைக்கேல் டாலகிரண்ட். ஓகே, அவருக்கு என்ன அவார்டு வழங்கப்படுது? 2024 ஏபல் பிரைஸ் அவார்டு வந்து வழங்கப்படுது. இதை யார் வழங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்வேயுடைய, சரியா, இதுடைய நார்வேயுடைய Michael
இவர் தான் வந்து Indian Institute of Astrology
Norwegian Academy of Science and Letters வந்து இந்த அவார்டை வந்து வழங்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுக்கான நெக்ஸ்ட் நியூஸ் ஆக்சுவலாக அதுவே கன்டினியூ ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த அவார்டுல வந்து எவ்வளவு பணம் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 7.5 மில்லியன் அந்த என்ஓக்குங்கிறது அந்த டாலர், சரியா, நார்வேயின் டாலர். ஓகே, ஸோ இதை யார் பிரசன்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்வேயுடைய கிங்கான, சரியா, கிங் ஹரால்ட் அப்படிங்கிறவங்க என்ன பண்றாங்க, இந்த அவார்டை வந்து பிரசன்ட் பண்றாங்க, சரியா? இந்த அவார்டுக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீல் ஹென்ரிக் அபெல் அப்படின்னு ஒரு கிரேட்டஸ்ட் மேத்தமெட்டிஷியன் இருக்காங்க, அவர் பேர்ல வந்து இந்த அவார்டு வந்து வழங்கப்படுது, சரியா? ஸோ இது ஒரு முக்கியமான அவார்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, ரைட்? ஸோ 2002ல இருந்து வழங்கப்பட்டு இருக்கு, சரியா? ஆக்சுவலா 2002ல அறிவிக்கப்பட்டிருக்கு, 2003ல இருந்து வழங்கப்படுது, சரியா? 2003ல ஃபர்ஸ்ட் வாங்குறது யாரு அதை சொல்லியிருக்காங்களா? So Jean Pierre Serre of France வந்து 2003ல வாங்குறாரு. ஓகே, அவ்வளவுதான். ஸோ இது வரைக்கும் 27 மெம்பர்ஸ் வந்து அவார்டு வித் ஹெபல் பிரைஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ஏன்னா ஒரு சில வருஷம்னா 2 பேர் கூட வாங்கியிருப்பாங்க. ஓகே, இப்போ நார்வேயுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு, அதாவது கேபிட்டல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓஸ்லோ. அண்ட் அதோடைய கரன்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்வேயின் குரோன். அண்ட் ஹரால்ட் அப்படிங்கிறவர் என்னவா இருக்காரு, அண்ட் மொனார்கா இருக்காரு, சரியா? அண்ட் பிஎம்ஆ யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோனஸ் ஸ்டோர் வந்து இருக்காங்க. அண்ட் நார்வேயினுடைய அபிஷியல் லாங்குவேஜ் என்னன்னா நார்வேஜியன் அண்ட் சமி. ஸோ இதுதான் அபிஷியல் லாங்குவேஜ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த நியூஸ், ஸ்போர்ட்ஸ்ல ஒரு முக்கியமான நியூஸ். ஸோ விராட் கோலி அவர்கள் 2020ல 100வது முறையாக, சரியா, 50க்கு அதிகமான ரன்கள் அடிச்சிருக்காரு. இவர் தான் அதுல முதல் இந்தியன், சரியா? ஆல்ரெடி வந்து நிறைய ஃபாரின் பிளேயர் வந்து அடிச்சிருக்காங்க, இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இந்தியன் யாருன்னா விராட் கோலி தான், சரியா? ஸோ ஆர்சிபிக்காக விளையாடுறாரு பஞ்சாப் எதிரான போட்டியில இந்த ஒரு சாதனையை அவர் 50 அடிக்கும்போது இந்த ஒரு சாதனையை வந்து செய்யறாரு, சரியா? ஸோ 100வது 50 பிளஸ் ரன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ அதுக்கடுத்து முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி யாருன்னா இந்த சாதனையை படைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chris Gayle and David Warner. இவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய பிளேயர்ஸ் நமக்கு தெரியும். இவங்களை தொடர்ந்து மூணாவதாக இந்த வரிசையில வந்து யார் இணையறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி, சரியா?
ஸோ அடுத்து இது ஒரு முக்கியமான நியூஸ். ஆஸ்திரேலியன் கிராண்ட் பிரிக்ஸ் நடந்திருக்கு. அதுல யார் ஜெயிச்சிருக்காங்க? சரியா? ஸ்போர்ட்ஸ் நியூஸ் தான் அது. ஓகே, ஸோ இதுல ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்திருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ரேஸ்ல ஃபெராரி கம்பெனிக்காக விளையாடக்கூடிய கார்லஸ் அவர் தான் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்டா வந்திருக்காரு, ஸ்பெயினை சேர்ந்தவர். அது வந்து சார்லஸ், ஸோ மொனாக்கோ கண்ட்ரியை சேர்ந்தவர், இவரும் ஃபெராரி தான். சரியா? அதுக்கடுத்து மெக்லாரன் கம்பெனிக்காக விளையாண்ட லாண்டோ நோரிஸ் வந்திருக்காரு, இவர் யூகேவை சேர்ந்தவர். ஸோ ஃபர்ஸ்ட் பொசிஷன் யாருக்கு? கார்லோஸ்க்கு. சரியா? செகண்ட் பொசிஷன் தான் சார்லஸ்க்கு. அவ்வளவுதான். ஸோ அதுக்கடுத்து important day. So important day பொறுத்த வரைக்கும் என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா purple day for epilepsy 2024, right? So இது எப்போ அப்சர்வ் பண்ணப்படுது அப்படின்னா மார்ச் 26. ஆக்சுவலி நீங்க 27 நேரத்தில் அப்சர்வ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்காண்டினா அவேர்னஸ் அபவுட், எதுக்காண்டி? எபிலெப்சி அப்படிங்கிற நோய்க்காண்டி. இது வந்து ஒரு நியூரலாஜிக்கல் கண்டிஷன் அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நோய். சரியா? நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நோய். அதனாலதான் பர்பிள் டேயா இதை வந்து அனுசரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப அனுசரிப்பாங்கன்னா மார்ச் 2008ல. சரியா? கிளியர்? ஸோ இந்த நோய் வந்து என்ன ஆகும், இந்த நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மூளையில இருக்கக்கூடிய நரம்பு செல்களுடைய ஆக்டிவிட்டி என்ன பண்ணும், பாதிக்கும் அந்த மாதிரி சொல்றாங்க. சரியா? It can be caused by genetic factors and brain injuries. Genetic ஃபேக்டர்ஸ்னாலையும் மரபணு கோளாறுனாலையும் இது நடக்கும். இல்லாட்டி பிரெயின்ல ஏதாவது இன்ஜுரி ஏற்பட்டாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இதோடைய தீம் என்னன்னா let's talk about epilepsy. சரியா? Let's talk about என்னது? எபிலெப்சி அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மார்ச் 26 என்ன டே? Purple day. Clear? அவ்வளவுதான். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கரண்ட் அஃபேர்ஸ் நினைச்சீங்கன்னா நம்மளோட Veranda Race SSC and railway சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி கமெண்ட்ல மறக்காம இந்த மாதிரி என்னென்ன கண்டென்ட்னா வேணுமோ அதை பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம கொண்டு வருவோம். சரியா? ஸோ அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி மற்றும் வணக்கம்.